கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை எபிரேயர் 6வது அதிகாரம் 15வது வசனம். அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் அவன் என்று ஆபிரகாமை குறித்து வாசிக்கிறோம். ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டார். நமக்கும் வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது அது நிறைவேறும்படியாக ஒரு வேளையையும் வைத்திருப்பார். அதுவரை நாம் பொறுமையாய் இருந்து பெற்றுக்கொள்வதில்தான் அந்த ஆசீர்வாதத்தின் பூரணம் அடங்கியிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அநேக நாட்கள் காத்திருப்பது சோர்வை கொண்டு வரும். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலனை அடைகிறோம், உயர்வை பெறுகிறோம். அதனால் நமக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை கர்த்தருடைய வேலைக்கு காத்திருப்போம், பெஸ்டாக பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுக்கு அருளப்பட்ட வாக்குத்தத்தம் எங்களுடைய வாழ்வில் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அவர் குறித்து வைத்திருக்கிற ஏற்ற வேளையில் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற நாங்கள் காத்திருக்கிறோம். ஆபிரகாமைப் போல குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவர்களை இந்த வேளையில் கண்ணோக்கி பாருங்க. அவர்களுடைய கண்ணீர்களை ஆனந்த களிப்பாக மாற்றுங்க. ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு தடையாயிருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் எடுத்து போடுகிறோம். முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சீக்கிரம் நிறைவேறும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.